வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போது யாழ்ப்பாணம் kokuvil பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இதுதான் குளப்பட்டி சந்தி. நேரே போகும்போது ஆனக்கோட்டைக்கு செல்ல முடியும். இப்போது நாங்கள் குளப்பட்டி சந்தியையும் கடந்து கொக்குவிலையும் கடந்து யாழ் நகரத்தை நோக்கி செல்வதற்கான பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதுதான் KKS வீதி, அதாவது காங்கேசன்துறை வீதி. இந்த வீதியின் வழியாக பயணித்து நாங்கள் யாழ்ப்பாண நகரத்தை அடையப் போகின்றோம். நகரத்தில் உள்ள நிலவரங்களை அறிய போகின்றோம், உங்களுக்கு காட்சிப்படுத்தப் போகின்றோம். இதுதான் மஞ்சவனப்பதி முருகன் ஆலயம். இந்த ஆலயத்தை கடந்து செல்லுகின்ற போது இன்னும் ஒரு முருகன் ஆலயம், அதாவது kokuvil புதுக்கோயில் என்று சொல்வார்கள். அதாவது kokuvil இந்து கல்லூரிக்கு அண்மையாக இருக்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கின்றது. நாங்கள் இப்போது kokuvil சந்தியை வந்தடைந்திருக்கின்றோம். அதாவது எனக்கு இடது பக்கமாக செல்லக்கூடிய வீதியூடாக செல்லுகின்ற போது திருநெல்வேலி சந்தை, திருநெல்வேலியை அடைய முடியும். இப்போது நாங்கள் நேராக யாழ் நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். kokuvil தான் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம், அதாவது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். யாழ் நகரத்தை நோக்கி இப்போது நாங்கள் செல்வதற்கு நாங்கள் மும்முரமாக இந்த வீதி வழியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே, அதாவது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யும் நாள் 31ஆம் தேதி 12ஆம் மாதம் டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு, அதாவது வருடத்தின் இறுதி நாள். யாழ் நகரம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இதுதான் பூனாரி மரக்கறி சந்தி. இது ஒரு திருமண மண்டபம். இதை கடந்து நாங்கள் இப்போது சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தை அறிந்தவர்களுக்கு தெரியும். அடுத்ததாக ஒரு பகுதி வரும். அந்த பகுதி ஒரு ஆலய பகுதி, நாச்சிமார் கோயில். அதாவது நாச்சிமார் கோயில் பகுதி என்பது பலராலும் அறியப்பட்ட ஒரு இடம், அதாவது அனைவரும் அறிந்த ஒரு இடம். அந்த ஆலயத்துக்கு முன்பாக செல்லுகின்ற வீதியூடாக பயணித்து தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை அடைய முடியும். அதாவது இந்த பகுதியிலிருந்து செல்பவர்கள் அந்த நாச்சிமார் கோயிலுக்கு முன்பாக பயணித்தான் அடைய முடியும். இது அரசடி சந்தி. இந்த வீதியூடாக செல்லும் போது வண்ணார் பண்ணைக்கு செல்ல முடியும். நாங்கள் இப்போது இந்த வீதியின் வழியாக நேரே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்முன்னே தெரியும் ஆலயம்தான் நாச்சிமார் கோயில், அதாவது நாச்சிமார் ஆலயம். யாழ்ப்பாணத்தின் புகழ்பூத்த ஆலயங்களில் ஒன்றாக இந்த ஆலயம் காணப்படுகின்றது. இந்த ஆலயத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய வீதியால் பயணித்து நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை அடைய முடியும். இப்போது நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதுக்கேற்ற மாதிரி கூப்பிடுறேன்.
நீ போய்க்கொண்டு.
ஆ, பிரேக்கள் அடிப்பேன் இருக்கா?
இன்றைய நாள், அதாவது வருடத்தின் இறுதி நாள், யாழ் நகரம் எப்படி இருக்கிறது, அதாவது நாங்கள் செல்லுகின்ற வேளையிலே எப்படி இருக்கின்றது என்று காலையிலே பல தடவைகள் மழை பெய்ந்ததை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. தற்போது மழை சற்று விட்டு கொடுத்திருக்கின்றது. இதன்போது இந்த நகரப்பகுதி எவ்வாறு காட்சி தருகின்றது என்பதுதான் இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு ஆலயம், விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தை கடந்து நாங்கள் செல்லுகின்ற போது ஒரு முக்கியமான சந்தி, அதாவது யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தி, பலராலும் அறியப்பட்ட ஒரு சந்தியாக இருக்கக்கூடிய தட்டாதரி சந்தியை அடைய முடியும். இப்போது நாங்கள் தட்டாதரி சந்தியை வந்தடைந்திருக்கின்றோம். வலதுபக்கமாக செல்லும் போது நாவாந்துறையை செல்ல முடியும். இந்த வீதியாக செல்லும் போது கந்தர்மடத்தை நோக்கி செல்ல முடியும். நாங்கள் இப்போது நேராக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நீண்ட நாட்களாக கட்டப்பட்டு அரைகுறையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடமாக அந்த கட்டிடம் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே பல இடங்களை அந்த மரத்தின், அதாவது அந்த பகுதியில் நிற்கக்கூடிய மரத்தின் பெயரால் வழங்குகிறார்கள். அரசடி சந்தி, யாரடி சந்தி. இது வந்து சிவலிங்க புலியடி என அழைக்கப்படுகின்றது. இந்த புளிய மரத்தை வந்து சிவலிங்க புலியடி என அழைக்கப்படுகின்றது. நாங்கள் இப்போது நேராக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு கல்விக்கூடம். இங்கேதான் நானும் கல்வி கற்றிருந்தேன். இந்த இடத்தை கடந்து செல்கின்ற போது ஏராளமான ஞாபகங்கள் வரும். இதுதான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. இப்போது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை கடந்து நாங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த பகுதி ஒரு முழுமையான யாழ் நகரமாக இருக்கின்றது. இது சிவத்தொண்டர் நிலையம் என இந்த இடம் அழைக்கப்படுகின்றது. ஒரு ஆன்மீக தலம், ஆன்மீக தலமாக, ஆன்மீக கட்டமாக இருக்கின்றது. இது பண்டிக்கோட்டு பிள்ளையார் கோயில் என சொல்வார்கள். இந்த ஆலயத்தையும் கடந்து நாங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலே மிக முக்கியமாக இருந்திருக்கக்கூடிய, ஒரு காலத்திலே மிக முக்கியமான ஒரு திரையரங்காக இருந்திருக்கக்கூடிய மனோகரா தியேட்டர், அந்த பகுதியை நாங்கள் இப்போது வந்தடைந்திருக்கின்றோம். இது நாவலர் வீதி சந்தி. இதுதான் மனோகரா தியேட்டர் திரையரங்கம். இந்த வழியால் பயணிக்கின்ற போது ஒரு முற்று முழுதாக ஒரு யாழ் நகரம், அதாவது யாழ் நகரத்தின் ஒரு இதயபூர்வமான இதயம் போன்ற ஒரு பகுதியை வந்தடைந்திருக்கின்றோம். அதாவது இந்த பகுதியிலே முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. KKS வீதியில் இருக்கக்கூடிய முக்கியமான சந்தி இது. முன்பாக இருக்கக்கூடியது சிவன் கோயில், வண்ணார் பண்ணை சிவன் கோயில். மிகவும் புகழ் பூத்த ஒரு ஆலயமாகவும் அனைவராலும் அறியப்பட்ட ஆலயமாகவும் பழமையான ஆலயமாகவும் இந்த ஆலயம் விளங்குகின்றது. வண்ணை சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தையும் கடந்து நாங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நேரா போய்
முழுமையான யாழ் நகரத்துக்கு வந்திருக்கின்றோம். அதாவது இந்த KKS வீதியிலாம் நாங்கள் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வீதியூடாக நாங்கள் பயணித்து அடுத்ததாக வரக்கூடிய சந்தியை அடைந்து அந்த சந்தியிலிருந்து இடதுபுறமாக செல்ல வேண்டும். செல்லும்போது பெரிய கடை வீதியை சென்றடைய முடியும். இப்போது நாங்கள் பெரிய கடை வீதியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றோம். யாழ் நகரத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக இருப்பதால் வாகன போக்குவரத்துகளும் அதிகமாக இருக்கின்றது. இப்போது முழுமையான யாழ் நகரத்துக்கு வந்திருக்கின்றோம். அதாவது யாழ் நகரின் வர்த்தகங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதியாக இது இருக்கின்றது. இப்போது நாங்கள் இடதுபுறமாக செல்லக்கூடிய வீதியூடாக பயணித்து, அதாவது பெரிய கடை வீதியூடாக பயணித்து அந்த வீதியிலே இருக்கக்கூடிய விடயங்கள், வீதியிலே நாங்கள் காணக்கூடிய விடயங்களை உங்களுக்கும் காணொலியாக பதிவு செய்து காட்சிப்படுத்த இருக்கின்றோம். நேராக செல்லும் போது சிக்னல் சந்தியை சென்றடைய முடியும். அதாவது சமிக்ஞை விளக்குகள் சந்தியை சென்றடைய முடியும். இப்போது நாங்கள் இந்த வீதியூடாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கேதான் ஏராளமான புடவை கடைகள், அதாவது இப்போது யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் பல புடவை கடைகள் வந்திருந்தாலும் ஆரம்ப காலத்திலிருந்து புடவை கடை அதிகமாக கொண்ட பகுதியாக இந்த வீதிதான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு முன்னர் நாங்கள் ஏதாவது ஒரு ஆடையை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நேராக இந்த பகுதிக்கு தான் வர வேண்டியிருந்தது. இப்போது பல இடங்களிலும் புடவை கடைகள் வந்திருக்கின்றன. இருந்தபோதும் இப்போதும் கூட இந்த புடவை வியாபாரங்கள், ஆடை வியாபாரங்கள் இந்த வீதியிலே அதிகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தீபாவளியோடு ஒப்பிடும்போது இந்த புது வருடம் என்பது சற்று களை குறைந்த வருடமாகத்தான் இருக்கின்றது. அதாவது களை குறைந்த ஒரு பண்டிகையாகத்தான் இருக்கின்றது. பண்டிகை என்பதை விட இது புத்தாண்டு. தீபாவளிக்கு இந்த வீதியில் வழியாக வர முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இன்று நாங்கள் வந்திருக்கக்கூடிய நேரமோ என்னவோ தெரியவில்லை, சற்று இந்த வீதி வந்து ஓய்வாக இருக்கின்றது. இப்போது நாங்கள் பெரிய கடை வீதியும் கஸ்தூரியார் வீதியும் சந்திக்கக்கூடிய சந்தி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இந்த வீதியிலாக நேரே பயணிக்கின்ற போது யாழ்ப்பாண பஸ் தரிப்பு நிலையம், அதாவது பேருந்து நிலையத்தை சென்றடைய முடியும். அங்கிருந்து வரக்கூடிய பேருந்துகள், இந்த வீதியின் நாலுபுறமும் செல்லக்கூடிய வாகனங்கள் இந்த சந்தி பகுதியிலே ஸ்தம்பித்து நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இப்போது நாங்கள் நேராக பயணித்து யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தை அடைந்து அங்கிருந்து நடைபாதை வியாபாரம் மேற்கொள்ளப்படும் கடைத்தொகுதி, அங்காடி தொகுதியை செல்ல இருக்கின்றோம். நாங்கள் வருகின்ற போது பார்த்த வீதிகளை விட இந்த பகுதியிலான் அதிகமாக கூட்டங்கள் காணப்படுகின்றது, மக்கள் கூட்டம் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியமான கட்டிடங்களிலே இந்த கட்டிடங்களையும் சொல்லலாம். நேராக தெரியும் உயர்ந்த கட்டிடம்தான் யாழ்ப்பாண மருத்துவமனையின் புதிய கட்டிடத் தொகுதி. இப்போது நாங்கள் வலதுபுறமாக திரும்ப இருக்கின்றோம். திரும்பி ஆஸ்பத்திரி வீதி, அதாவது மருத்துவமனை வீதிக்கு சென்று அங்கிருந்து நடைபாதை கடைகளை அடைந்து அதன் வழியாக நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இப்போது நாங்கள் வைத்தியசாலை வீதிக்கு வந்திருக்கின்றோம். இதுதான் யாழ்ப்பாண பேருந்து நிலையம். இப்போது நாங்கள் இந்த பேருந்து நிலையத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய வீதியூடாக சென்று நடைபாதை வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்தை, அதாவது வீதி அடைய இருக்கின்றோம். இது சோமசுந்தர புலவருடைய சிலை காணப்படுகின்றது. பலரும் இந்த சிலையை வள்ளுவருடைய சிலை என சொல்வார்கள். ஆனால் இது உண்மையிலேயே நவாலியூர் சோமசுந்தர புலவருடைய சிலையாக காணப்படுகின்றது. நாங்கள் இப்போது நடைபாதை வியாபாரங்கள் நடைபெறக்கூடிய அந்த வீதிக்கு செல்ல இருக்கின்றோம். அதாவது வீதியில் எங்களை வரவேற்கக்கூடிய விடயமாக இருக்கக்கூடியது அந்த பள்ளம் வெள்ளம் இரண்டும் எங்களை வரவேற்கின்றன. இப்போது நாங்கள் அதை இறங்கி செல்ல வேண்டிய ஒரு நிலை. இந்த வீதியூடாக நாங்கள் இறங்கி செல்ல வேண்டும். அதாவது தொடர்ந்து பயணிக்க முடியாத விடயங்கள், தொடர்ந்து பயணிக்க முடியாமல் இருக்கின்றது என்று சொன்னால் வெள்ளம் இருக்கின்றது, பெரிய பள்ளம் இருக்கின்றது. இப்போது நாங்கள் தொடர்ந்து நமது பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். இது ஒரு நடைபாதையாக இருந்த போதும் இரண்டு பக்கமும் நிழல் குடைகள் அமைக்கப்பட்ட நடைபாதையாக இருந்தபோது அந்த இடங்களை வந்து வாகனம் நிப்பாட்டக்கூடிய ஒரு தரிப்பிடமாக பாவிக்கின்றார்கள். இப்போது நடைபாதை வியாபாரங்கள் நடைபெறக்கூடிய ஒரு முக்கியமாக நடைபெறக்கூடிய அந்த கடைகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இங்கேயும் மலிவான விலையிலே பொருட்களை வாங்க முடியும்.
அதாவது இப்போது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பாதையாகவும் இது இருப்பதால் அதிகளவான மக்கள் நடமாட்டம் இந்த வீதியிலும் காணப்படுகின்றது. இது ஒரு காலத்திலே உண்மை சொல்லப்போனால் இந்த பகுதி, இந்த வீதி வந்து மூத்திர ஒழுங்கு என அழைக்கப்பட்டது. ஆனால் அந்த நிலைமை இப்போது இல்லை. இப்போது நாங்கள் இந்த இடங்களை கடந்து நாங்கள் புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தின் புதிய பேருந்து நிலையம். அதற்கு முன்பாக இருக்கக்கூடியது புல்லுக்குளம். யாழ்ப்பாணத்தின் மிக உயரமாக இருக்கக்கூடிய கட்டிடம் இந்திய கலாச்சார மைய கட்டிடம் கூட இந்த பகுதியில் தான் அமைந்திருக்கின்றது. இதுதான் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம். யாழ்ப்பாணத்திலேயே ஒரு அழகான இடமாக இருக்கக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கின்றது. நேராக செல்லுகின்ற போது முனியப்பர் ஆலயத்தை அடைய முடியும். இப்போது இந்த பேருந்து நிலையத்தை கடந்து நாங்கள் பண்ணை சுற்றுவட்டம் வரை செல்ல இருக்கின்றோம். அதாவது பண்ணை சுற்றுவட்டத்திற்கு செல்வதற்கு முன்பாக இருக்கிற, அதாவது தபால் கந்தோர் சந்தி பகுதிக்கு சென்று இந்த இடத்திலே வருட நிறைவு நாள் என்பதால் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் வந்து கூடாரங்களை அமைத்து பொருட்களை மலிவான விலையிலே விற்பனை செய்கின்றார்கள். இதுதான் எரிபொருள் நிரப்பு நிலையம். நாங்கள் இந்த இடத்தை கடந்து இப்போது நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சென்று நாங்கள் இப்போது சுற்றுவட்டத்தை அடைந்திருக்கின்றோம். அதாவது முற்றவழிக்கு, இந்த இடம்தான் முற்றவழி. அதாவது இடதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த பெரிய வழி போன்ற பகுதி, அதாவது யாழ்ப்பாண கோட்டையில் அருகில் இருக்கக்கூடிய பகுதி முற்றவழி என அழைக்கப்படுகின்றது. இந்த பகுதியிலே பாருங்கள் எவ்வளவு தூரம் இந்த வீதிகள் மோசமான நிலைகள் காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் திரும்பி செல்ல இருக்கின்றோம். அதாவது திரும்பி யாழ்ப்பாண புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி செல்ல இருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய, அதாவது மழை வந்தால் இந்த வீதி எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலி ஊடாக நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ள முடியும். உண்மையிலேயே இவ்வாறான வீதிகளில் மக்கள் அதிகமாக பயணம் செய்யும் வீதிகளில் இவ்வாறான குறைகள் உடனுக்குடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இது திருவள்ளுவருடைய சிலை. மிக அழகாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் திருவள்ளுவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யாழ்ப்பாண தபால் நிலையம், மெயின் போஸ்ட் ஆஃபீஸ். மீண்டும் நாங்கள் வந்த வழியாக சென்று புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி செல்ல இருக்கின்றோம்.
இதுதான் வீரசிங்க மண்டபம். இடதுபுறமாக இருக்கக்கூடியது வீரசிங்க மண்டபம். யாழ்ப்பாணத்திலேயே ஒரு காலத்திலேயே அதிக உயரமான ஒரு மண்டபமாக இந்த வீரசிங்க மண்டபம் அமைந்திருந்தது. இப்போது அந்த உயரமான மண்டபம் என்ற பெயரை இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்திய கலாச்சார மையம், அந்த இதுதான் அந்த தமிழராட்சி மாநாடு நடந்தது 75ஆம் ஆண்டு. அப்போது கொல்லப்பட்டவர்களுடைய ஞாபகார்த்தமாக அமைக்கப்பட்ட நினைவு தூபி. நாங்கள் இப்போது தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். புதிய பஸ் தரிப்பு நிலையம், அதாவது பேருந்து நிலையத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் எமது காணொலியையும் நிறைவு செய்ய போகின்றோம். நிறைய விடயங்களை, அதாவது தற்போது ஊரில் இல்லாதவர்கள், வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து வாழ்பவர்கள் இந்த காணொலியை பார்க்கின்ற போது பழைய ஞாபகங்கள் உங்களுக்கு வரலாம். இன்றைய நாளிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட விடயம், அதாவது வருட நிறைவு நாளிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது. இப்போது முன்பாக இருக்கக்கூடிய அந்த புல்லுக்குள பகுதி, அதை அண்மையாக இருக்கக்கூடிய, அதற்கு அண்மையாக இருக்கக்கூடிய அந்த அழகான காட்சிகளை ரசித்தபடி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.